வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இந்த second January two thousand twenty six டோட்டோவுடைய special draw இருக்கு இல்லையா, நியூ இயர்ஸ் ட்ரா, அதுக்கு வந்து நாங்கள் டிக்கெட் வாங்குறதா சொல்லியிருந்தோம். அதாவது பரிசு விழுந்தால் உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் அந்த மாதிரி ஏற்பாடில் டிக்கெட் வாங்குறதா சொல்லியிருந்தோம். அதுக்கு வந்து ரொம்ப நிறைய ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. இப்போ கிட்டத்தட்ட இரநூறு பேர்கிட்ட நம்பர் அனுப்பிச்சிருக்கீங்க. நாங்கள் வந்து ஹண்ட்ரட் டாலர்ஸுக்கு தான் எஸ்டிமேட் போட்டிருந்தோம். ஸோ ஆனால் எக்கச்சக்கமாக வந்துருச்சு. அதனால் இனிமேல் தயவு பண்ணி அனுப்பாதீங்க நம்பர்ஸு. இதோட நம்ம க்ளோஸ் பண்ணுறோம். நாங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி நம்பர்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறோம். So hundred and twenty tickets வாங்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் தான் வாங்க போகிறோம். இப்போ already we started filling in the bet slip and all. So அது வந்து இருபத்தி ஒம்பது இருபத்தொம்போதாம் தேதி ஒரு ட்ரா இருக்குது. அப்புறம் thirtieth, thirty first and first January, இந்த மூணு நாளில் தான் நாங்கள் வாங்கி எல்லாம் பண்ண போகிறோம். பண்ணிவிட்டு ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு அனுப்புகிறோம். இப்போ நிறையா வந்தது எங்களுக்கு. அதில் வந்து சில பேர் நாங்கள் ரிப்பீட்டடாக சொன்னோம், ஒரு ஆறு நம்பர் அனுப்புங்க ஒன்லேருந்து நாற்பத்தொம்போதுக்குள்ளன்னு. அதில் ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து சிக்ஸ் டிஜிட் நம்பர் அனுப்பிச்சிருக்காங்க. One one three two six nine அப்படின்னு சிக்ஸ் டிஜிட் நம்பர்ஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அவங்களது வந்து டிஸ்குவாலிஃபைடு தான், அவங்களுக்கு வாங்க முடியாது. அதுக்கப்புறம் முக்கியமாக சில பேர் வந்து மோர் தேன் ஒன் செட் அனுப்பிச்சிருக்கீங்க. அதாவது ஒரு செட்டு ஆறு நம்பர் தான் நம்ம நாங்கள் கேட்டிருந்தோம். ஸோ ஒருத்தரே வந்து ரெண்டு செட்டு, மூணு செட்டு, ஒருத்தர் அஞ்சு செட்டு கூட அனுப்பிச்சிருந்தார். தயவு பண்ணி ஒரு செட்டு தான் வாங்க முடியும் எங்களுக்கு ஒருத்தருக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து சந்தர்ப்பம் கொடுக்கணும். அதனால் நீங்கள் அனுப்பிச்சு ரெண்டு மூணு செட்டு அனுப்பிச்சிருந்தீங்கன்னா அதில் ஃபஸ்ட்டு செட்டு மாத்திரம் நாங்கள் வாங்குகிறோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது குறிப்பிட்ட செட்டு தான் வேணும்னா உடனடியாக நீங்கள் வந்து அதே இமெயிலுக்கு திருப்பி அனுப்புங்க. ஸோ இப்போ வந்து அந்த சிஸ்டம்லேயே வந்து அந்த அவங்க வந்து அந்த ஒரு ஜென்ரே நம்பர் ஜென்ரேட்டர்னு ஒன்று இருக்குது. அதில் போய் நம்ம போட்டோம். போட்ட உடனே ஒரு ரெண்டு செட்டுக்கு வந்து நம்ம போட்டோம். அதாவது ordinary entry, so six numbers கொடுக்கும், அதை ஜென்ரேட் பண்ணும். இதுதான் இந்த நம்பர். இது இது ஒரு நம்பர், அப்புறம் இது இன்னொரு நம்பர். இது வந்து ஆர்டினரி என்ட்ரி. இதை நீங்கள் வந்து வாங்கலாம். ஸோ நீங்கள் வாங்கும்போது வந்து இது செல்ஃப் பிக் ஆகிடும். நீங்கள் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி வாங்கணும். அப்புறம் சிஸ்டம் செவன்லேயும் நாங்கள் போட்டோம், ரெண்டு செட்டு போட்டோம். அதுதான் இந்த ஏழு நம்பர் வரும் அதில். ஸோ இந்த ஏழு நம்பர், அப்புறம் அடுத்த ஏழு நம்பர். நீங்கள் சிஸ்டம் செவன் வாங்குறவராக இருந்தால் லோக்கலாக இருக்கிறவங்க அந்த நம்பருக்கு வாங்கி ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் கேரண்டி கிடையாது, அந்த மிஷினே கொடுக்குது இது. ஸோ அதை வந்து ஒரு ட்ரை பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு தான். ஸோ மற்றபடி இன்னும் செகண்ட் ஜான்வரி ட்ரா முடிஞ்ச உடனே, அதாவது வெள்ளிக்கிழமை, இந்த மாதிரி ஸ்பெஷல் ட்ரா வந்தால் வியாழக்கிழமை வைக்க மாட்டாங்க, வெள்ளிக்கிழமை வைப்பாங்க. அதுவும் நார்மலாக வந்து மண்டே அண்ட் தேர்ஸ்டே அது வந்து ஆறு மணிக்கு சேல்ஸு க்ளோஸ் ஆகிடும். சிக்ஸ் தேர்ட்டிக்கு ட்ரா பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஸ்பெஷல் ட்ரா வந்துச்சுன்னா ஒம்பது மணி வரைக்கும் சேல்ஸ் அலோவ் பண்ணுவாங்க. ஒம்பது மணி க்ளோஸ் பண்ணுவாங்க நைட்டு. அப்புறம் ஒம்போதரை மணிக்கு ட்ரா நடக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து ரிசல்ட் வர்றதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். ரிசல்ட் மாத்திரம் கொடுப்பாங்க வின்னிங் நம்பர்ஸை. அதுக்கப்புறம் எந்த அவுட்லெட்டில் வின் பண்ணுச்சு, எவ்வளோ பேர் வின் பண்ணியிருக்காங்க, அந்த பர்டிகுலர் டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்கறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் வரைக்கும் ஆகும். ஸோ நம்ம ரெண்டாந்தேதி ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நான் திருப்பி நான் மீட் பண்ணுறேன். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.